நாளைக்கு பால் குடமா, அதனால நம்ம வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்க. அண்ணே வந்திருக்காங்க, அண்ணே ஒய்ஃப் வந்திருக்காங்க, சித்தி வந்திருக்காங்க, சித்தப்பா வந்திருக்காங்க, அக்கா, தங்கச்சி. திருவிழா டயத்துல தானே எல்லாத்தையும் பார்க்கணும். எல்லாரும் சாப்பிட்டாச்சா?
லைவ் வந்துருச்சு.
இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுயா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்?
யார் இருக்கா? யார் இருக்காங்களா? செக் பண்றாங்க. எங்க இதுல லைவ்ல.
எல்லாரும் திருவிழாவுக்கு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நம்ம ஊர்ல பால் குடம். நைட்டு 7 மணிக்கு ஆர்கெஸ்ட்ரா, 10 மணிக்கு கரகாட்டம். எல்லாரும் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதே 4 லட்சம் போட்டு வாங்கின தங்க நகை வந்து 16 லட்சம். அனுப்பி அதுக்கப்புறம் கார் வாங்குறாங்க.
இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பேரை மறந்துட்டேன். மறந்துட்டேன். பார்த்தேன், மறந்துட்டேன்.
நாளைக்கு நம்ம ஊர்ல பால் குடம். நாளைக்கு லைவ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பாருங்க எல்லாரும் மறந்துடாம. நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், அப்பளம், முட்டைக்கோஸ் பொரியல். எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, அதனால சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாச்சு. எல்லாத்துலையும் பேச கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வீடு வாங்குறதா?
வீடு, காரு, பைக்கு இது எல்லாமே ஆப்போசிட் மைனஸ்.
ஆ.
இப்போ உங்களுக்கு தெரியும், 2 வருஷமா ஒரு ரிலேஷன் வந்து என் பொண்டாட்டி இந்த இடையில உள்ள போய் என் பொண்டாட்டி கொஞ்சம் தள்ளி தள்ளி இல்லையா? எனக்கு உண்மையான ஒரு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறது ஆனால் கண்ணு தெரியாது. செலவு பண்ணுறது ரெண்டுமே ஆப்போசிட் ஆயிடுச்சு.
இப்போ
இப்போ வீடு வாங்க போனால் வீடு வாங்கி எல்லாத்தையும் வீடு வாங்கணும்னா வீட்டில் ஒரு நேர்மையாக இருப்பாங்க.